வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷ் MAS ரெயின்மேனின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நம்ம WhatsApp Channel, Facebook, Twitter ஐடிக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நம்ம கூட இணைந்து நிகழ்நேர நவ்காஸ்ட் அலர்ட்டுகள் தொடர்ந்து பெறுங்கள். ஸோ இன்றைய வானிலை முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த அப்டேட்டில் நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, மாலத்தீவுகளுக்கு மேற்கு பகுதிகளில், மத்திய அரபிக்கடல் பகுதிகளில் இப்பொழுது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நிலவி கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் நிலநடுக்கோட்டு பகுதியை ஒட்டி இந்தோனேஷிய பகுதிகளுக்கு அருகிலையும் ஒரு மேலடுக்கு சுழற்சி தொடர்ந்து நிலவுகிறது. இந்த நிகழ்வுகள்னால கிழக்கத்திய காற்று கீழடுக்கு கீழடுக்கு கிழக்கத்திய திசை காற்று நிலக்கொடுக்கு பகுதி கீழே இருக்கிறதுனால அந்த அதை ஒட்டிய த இலங்கை மற்றும் தென் தமிழக க டெல்டா கடலோர கடைக்கோடி டெல்டா கடலோர பகுதிகளை ஒட்டி இந்த கிழக்கத்திய காற்றினுடைய வா திசை சென்று கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இன்று டெல்டா மற்றும் தென் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் லேசான அல்லது மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள் சில பகுதிகளில் கனமழையும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கக்கூடும். வானிலை படிமங்கள் இந்த தாழ்வு பகுதி அடுத்த ஓரிரு நாட்கள் சற்று மேற்கு நோக்கி நகரும். பின்பு மேற்கத்திய கலக்கம் காரணமாக இது மேற்கு கரையோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து வரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதனால் மே பெரும்பாலும் தென் தமிழகம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள், கேரளா, கர்நாடகாவின் கடலோர பகுதிகளில் ஜனவரி இரண்டு அல்லது மூன்றாம் தேதிக்கு பிறகாக மிதமானது முதல் கனமழை ஆங்காங்கே பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும். டெல்டா மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளிலையும் மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் ஜனவரி இரண்டு மூன்றுக்கு பிறகு இருக்க வாய்ப்புகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து அப்டேட்டு காத்துட்டுருங்க. பாட்டு தினசரி வானிலை அறிக்கையில் அப்டேட் பண்ணலாம். அதே நேரத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் பொறுத்தவரையிலும் கன்னியாகுமரியின் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய லோயர் அப்பைய கோதையாறு அந்த பகுதிகள் அந்த பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையும், மற்ற இணைய பகுதிகளில் மேகமூட்டத்துடன் லேசான மழையும், திருநெல்வேலியின் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாஞ்சோலை, காக்காட்சி, குதிரைவெட்டி ஆகிய பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பதிவாகும். மற்ற மாவட்டங்களான தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், கரூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர், திரு திருவாரூர், நாகை, காரைக்கால், அரியலூர், கடலூர் மாவட்டத்தின் சில பகுதிகள், கடலோர மாவட்டங்கள், சிதம்பரம், மயிலாடுதுறை, காரைக்கால் ஆகிய பகுதிகள், விழுப்புரம், பாண்டிச்சேரி, திருவண்ணாமலை, செங்கல்பட்டின் சில பகுதிகள், அதாவது மகாபலிபுரம் இந்த மாதிரியான பகுதிகளில் லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கின்றன. கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டங்கள்லையும் லேசான மழை ஒரு சில பகுதிகளில் பதிவாக வாய்ப்புகள் இன்று இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். க கேரளா மற்றும் அதன் சுற்றுச்சூழல் பகுதிகள் இல்லை எல்லா இடத்துலையும் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் சாரல் மழை மட்டுமே பதிவாக வாய்ப்புகள் இருக்கும் என்பதனால் பெரும்பாலான பகுதிகளில் வறண்ட வானிலை Chennai உள்பட இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். மீண்டும் அடுத்த காணொலியில் மிக முக்கியமான விஷயங்களோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேஷ் எம்ஏஎஸ் ரெயின்மேனின் வணக்கங்கள். மீண்டும் அடுத்த காணொலி சந்திக்கலாம். subscribe பண்ணலன்னா பண்ணிடுங்க. Bye, see you, have a nice day.